தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்மளோட இந்த சோளப்பயிர் வந்து மாட்டுக்காக விதைச்ச சோளப்பயிர் வந்து ஒரு விதைச்சதுலேருந்து ஒரு 15-20 நாள் வந்து மழை இல்லாமல் இருந்துச்சு. அதற்கப்புறம் அந்த புயல் சொல்லியிருந்தாங்கள்ல, அந்த புயலில் கடந்த 3 நாளாக மழை நல்ல மழையாக விழுந்துட்டு இருந்துச்சு. பயிர் இப்போ தான் ஓரளவுக்கு வந்து துளிர்த்து வருது. இந்த ஓரம்லாம் சின்னமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து வெயில் பொறுக்கலை. இந்த வேலி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேலி பக்கத்தில் உள்ள இந்த வேப்ப மரம் இதோட நிழல் விழுந்ததுனால வெப்பலில் வந்து இது வந்து துளித்து வரல லவக்குன்னு. அந்த ஏரியாலாம் வந்து சூரிய வெளிச்சம் விழுந்துச்சு. விதைச்சது ஓரளவு நல்லா ஈரம், அந்த ஈரத்தில் குப்புன்னு கிளம்பிடுச்சு. ரெண்டாவது அந்த பக்கத்தில் வந்து உரங்களும் கொஞ்சம் மாட்டு சாணங்களும் கூடுதலாக போடுவோம். இந்த பகுதிகளில் ஏன் குறைச்சி போடுவோம்னா, தண்ணி மேலிருந்து மழை பெஞ்சுச்சுன்னா மழை தண்ணி கீழ் நோக்கி தான் வரும். கீழ் நோக்கி இந்த அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேலி ஓரத்தில் அந்த எண்டில் அந்த அளவுக்குள்ள போய் வெளியாகும். அது இந்த ஓரத்தில் போட்டோம்னா அரிச்சுக்கிட்டு வெளியில் கொண்டு போயிடும். அப்படின்றதுனால பெரும்பகுதி இந்த வேலி ஓர பக்கத்தில் வந்து உரம் போடுறதில்ல. அதனால தான் இது கொஞ்சம் பயிர் சின்னமாக இருக்குது. உரச்சத்தும் பத்தாது, இதில் மழையும் இல்லை. மழை இருந்திருந்ததுன்னா ஓரளவுக்கு எல்லாம் ஈக்குவலாக வந்திருக்கும். அதன் பிறகு பார்த்தோம்னா நம்மளோட கடலை பயிர் இன்னையோட வந்து ஒரு 70 நாள் ஆச்சு. இன்னொரு 25 நாளில் பிடுங்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், அந்த 18 நாள் கேப்பு. அதனால தான் அந்த சொனக்கம் இல்லாட்டினா இன்னும் 5 நாள் ஒரு வாரம் முன்னாடி வந்திருக்கும். ஆமாம், இப்போ ஓரளவுக்கு பயிர் நல்லா இருக்குது. என்ன அழிவு தான் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. எந்த சைடுமே விவசாயம் இல்லாததுனால. நைட்டு பூரா வெள்ளெலி, இந்த சுண்டான்னு சொல்கிற அந்த எலி, இந்த விர தண்டி இருக்கும் சுண்டன், அது நோண்டுது. பகல் பூரா அணி போட்டு நோண்டி எடுக்குது. எந்த நேரமும் வந்து நம்ம காவல் ஒரு ஆள் இருந்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் நைட்டில் மட்டும் வரல. மிளகா செடி வச்சுருந்தோம். மிளகா செடியெலாம் ரொம்ப மயக்கமாக இருந்து இப்போ தான் வந்து ஓரளவுக்கு தெளிஞ்சு வருது. இந்த வேர்பூச்சியில் செத்து போன கேப்லாம் வந்து ஒரு கட்டு மிளகா கண்டு வாங்கி அந்த நம்ம போடலை விதை சந்தையில் வாங்கியாந்து வச்சோம். அது இப்போ தான் துளுத்து பூக்க ஆரம்பிக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு 20-25 கன்று இருக்குது உள்ளே அந்த கடலைக்குள்ளே. அது ஓரளவுக்கு காய்ச்சிரும். நம்ம வீட்டு தேவைக்கு காய்ச்சிரும், பெரிய அளவில் இருக்காது. இந்த நம்ம போட்ட டெண்டு மழைக்காண்டி இந்த டிட்வா புயல் அந்த சேரலுக்காண்டி டெண்டு டெம்பரரி டெண்டு போட்டிருந்தோம். அதுக்குள்ளே தான் உட்காந்துக்கணும். இந்த உளுந்தங்காயும் ஓரளவுக்கு வந்து நல்லா முன்னாடி ஆரம்ப கட்டங்களில் காய்ச்சது பூரா ஒரு நாள் கேப்பில் கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு காவலுக்கு, எல்லாத்தையும் அடித்து சொல்லட்டிட்டு போயிடுச்சு கிளி. அதுக்கப்புறம் இனிமே பூக்கிறது தான் வந்து நமக்கு. ஒரு சில செடிகள் வந்து அந்த நேரத்தில் பூக்கலை, அதுக்கு அப்புறம் பூத்தது பூரா இப்போ தான் ஓரளவுக்கு வந்து காய் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுவும் இன்னும் ஒரு வாரம் ஆகும் எடுக்கிறதுக்கு. நம்ம நெத்து உளுந்த நெத்து எடுக்கிறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் ஆயிரும். அப்படியே பார்க்க வந்தோம்னா நம்மளோட தட்டைப்பயிறு நல்லா காய்ச்சிருக்குது. என்ன ஆள் இருக்கையிலே நம்மளுக்கு பின்னாடி ஏமாற்றி ஏமாற்றிட்டு கீழே வந்து உட்காந்துருது கிளி. உட்காந்து கடித்து எடுத்துக்கிட்டு மேலே பறந்துடுது. என்னத்தை தான் நம்ம செக்யூர் பண்ணோம்னாலும் கிளி வந்து அது உசுரை காப்பாற்றுறதுக்கு அது வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. தட்டைப்பயிறு நல்லா கிடக்குது. இந்த 18 நாள் கேப்பில் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இல்லாட்டினா நேரம் நல்லா நெத்து எடுத்திருப்போம். நல்லா காய்க்கும் எப்போதுமே. நம்ம வீட்டு காட்டில் தட்டைப்பயிறு, உளுந்து, கடலை எல்லாமே தரமாக காய்க்கும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து உரங்கள் வந்து இயற்கை உரங்கள் தான் போடுறோம். மாட்டு சாணம் ப்ளஸ் சருகு. சருகுன்னா இலை, எந்த இலையாக இருந்தாலும் சரி, இந்த வேலி ஓரத்தில் உள்ள உரம் மச்சு கொட்டிடும், காஞ்சி கொட்டிடும். அது பூரா வந்து கூட்டி அள்ளி கோடை காலங்களில் கூட்டி அள்ளி அது எல்லாமே இங்கே கொட்டுவோம். இது மட்டும் இல்லை, எங்கே சருகுகள் கொட்டி கிடந்தாலும் கொண்டு வந்து கொட்டிடுவோம், அள்ளி கொண்டாந்து. அப்படி தான் எல்லாத்துக்குமே நம்ம வந்து இயற்கை உரம் மட்டும்தான் எல்லா பயித்துக்குமே. இந்த இது கூட இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரம் வெட்டியிருந்தாங்க பக்கத்தில். அவங்கள்ட்ட அந்த வாதுகளை பூரா கேட்டுட்டு அள்ளி கொண்டாந்து இலையில கொட்டை வச்சு சருகுகளை மட்டும் கூட்டி அள்ளி கொண்டாந்து போட்டிருக்கோம். நம்ம இப்போ போட்டிருக்க எல்லா பயிர்களுக்குமே வந்து உரங்கள் வந்து நம்ம போடுறது வந்து மாட்டு சாணம் மட்டும்தான். என்ன இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், மாட்டு சாணம் போடுற விவசாய சொந்தங்கள் வந்து இந்த வருஷத்தில் மாட்டு சாணம் போட்டிங்கன்னா அடுத்த வருஷத்தில் கடலை போடக்கூடாது. பச்சை சாணத்தை போட்டுட்டிங்கன்னா எப்படியும் ஒரு 2 வருஷமாவது ஆகணும். 1.5 வருஷம் 2 வருஷம் அந்த இது மக்குனதுக்கு அப்புறம் தான் வந்து கடலை அந்த நிலத்தில் போடணும். இல்லாட்டினா வந்து பயிர் விழுந்து இது வேர்பூச்சி விழுந்து பயிர் பூரா செத்துரும். இந்த பாருங்க, ரெட்டியாக உட்காந்துருக்கு பாருங்க. ஆள் நான் இங்கே தான் நிற்கிறேன். எனக்கிட்ட இருந்து ஒரு அந்த பறக்கு பாருங்க கிளி, அந்த ஆள் உள்ளே தான் நிற்கிறேன். நான் பயித்துக்குள்ளே இருந்தாருங்க, தட்டை பயித்துக்குள்ளே தான் நிற்கிறேன். இங்கே நின்றுக்கிட்டு இருக்கலே சுற்றி வர அந்த வேலிகளில் முள்ளு கம்பிகளில் வந்து உட்காந்துக்குது. உட்காந்துக்கிட்டு உள்ள சர்ருன்னு இறங்கும். ஒரே இது அந்த மீன் அடிக்கும் பார்த்தீங்களா, கடலில் கம்மாயில் மீன் ஜல்லுன்னு உள்ளே போய் முக்கிழிச்சு பிடுக்கும்ல மீனை, அது மாதிரி சரட்டுன்னு இறங்கும், அடிக்கும். ஒரு காய் 2 காய் அடிக்கும், கொண்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும்.
கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. என்ன ஒரு ஆள் மட்டும் தானே இங்கே லோக்கலில் விவசாயம் பண்ணியிருக்கோம். மற்ற எல்லாமே வந்து விளைநிலங்கள் எல்லாம் வந்து விவசாய நிலங்கள்லாம் விளைநிலங்கள் ஆக்கிட்டாங்க. அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற பேரில் விவசாயத்தை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. வருங்காலத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல. என்ன நடந்தாலும் இறைவன் செயல். ஒரு விவசாயியாக என்னோட ஒரு பணிவான வேண்டுகோள் என்னென்னா, தயவு செய்து யாரும் விவசாயத்துக்கு இடையூறு பண்ணாதீங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதுதான் என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அப்படியே பார்க்க போனால் இந்த நம்மளோட புடலங்குழி தெரிஞ்சிருக்கும். இந்த புடலங்குழி வந்து புடலைக்கு வந்து 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடணும். இந்த புடலங்குழி வந்து நம்ம இந்த மாதிரி வாட்டர் கேனில் காலையிலையும் சாயங்காலமும் வீட்டில் இருந்து வரையில் வர்ற மலடி பள்ளத்தில் தான் மோந்துக்கிட்டு வருவோம். தண்ணி கொண்டாந்து அதில் ஊற்றி தான் இந்த புடலந்தூரை வளர்த்துருக்கோம். நல்லா ஓடிட்டுருச்சு கொடி, சூப்பராக போயிட்டுருக்குது. இன்னொரு 10 நாள் ஒரு வாரத்தில் காய்ச்சிருங்க, புடலங்காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். தக்காளி செடி ஒரு 2 தூர் இருக்குது, இந்த இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. கீரை விதைச்சதெல்லாம் எதுவுமே வரலங்க, கீரையெல்லாம் எல்லாம் பொடிஞ்சு போச்சு. 1 2 கீரை இருக்குது. அது வந்து இந்த ரசாயன உரம் இல்லாமல் என்னமா அடிக்குது பாருங்க பூச்சி. இயற்கை உரத்தில் வந்து இதுதான் ஒரு பிரச்சனை. அனைத்து உயிரினங்களுமே வந்து இதில் வந்து அடித்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதே இது நம்ம செயற்கை உரம் போட்டு இது பண்ணணும்னா அதுக்கு ஏதாவது ஸ்ப்ரேயோ இல்லை ஒரு பவுடரோ போட்டிருப்போம். பட் நம்ம அதை செய்கிறதில்ல. ரெண்டாவது இது பெரிய அளவுலலாம் விதைக்கல, சும்மா நம்ம வீட்டு தேவைகளுக்கு கொஞ்சம் விதைச்சது. இந்த இப்போ பெஞ்ச மழைக்கு தான் முளைச்சிருக்கு. விதைச்சி 25 நாளாச்சு இந்த கீரையெல்லாம். அதுக்குள்ளே இப்போ பெஞ்ச மழைக்கு இந்த டிட்வா புயலில் விழுந்த மழைக்கு தான் முளைச்சிருக்குது. அவ்வளோதான் விவசாய சொந்தங்களே, ஒரு 4-5 நாளாக லைவில் வர முடியல. விவசாயம் பிடிக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்மளோட இந்த கடலை பயிருக்குள்ளே வந்து ஊடு பயிராக வெண்டிலாம் வச்சுருந்தோம். வெண்டிலாம் ஓரளவு காய்ச்சி பிடுங்கினோம். இப்போ இதெல்லாம் விதைக்கி வச்சுருக்கோம் இந்த இதெல்லாம். அதே மாதிரி சுரைக்குழி வந்து ஒரு 10 சுரைக்குழி இருக்குது, 10 சுரத்தூர் இருக்குது. இந்த மழைக்கு நல்லா இப்போ தான் வந்து கீழே கொடி படர ஆரம்பிக்குது. இது இந்த கடலை இன்னும் ஒரு 25 நாளில் பிடிக்கிட்டோம்னா இந்த கொடி வந்து அந்த 25 நாளையிலலாம் பூத்து காய்க்க ஆரம்பிச்சிடும். 10 தூருக்கு மேலே கிடக்கு சுரத்தூர். இது இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த நம்மளோட தர்பூசணி இந்த மழையில் வெந்து போயிருச்சுன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். ஒரு பழம் வந்து ஏதோ பரவாயில்லாமல் இருக்குது.
சோளப்பயிர் நல்லா இருக்குங்க இப்போதைக்கு. இந்த மழைக்கு வந்து நச்சுன்னு இருக்குது சோளப்பயிர். இது வந்து இனி வந்து காயாது, தரை காயாது. ஏன்னா வந்து ஈரம் வந்து நல்ல தரைக்குள்ள ஈரம் இருக்குது. பயிர் வந்து வளர்ந்ததுனால வந்து வெயில் போய் அட்டாக் பண்ணாது. அதனால் இது ஜல்லுன்னு நீ அறுவடைக்கு வர்ற வரைக்கும் வந்துடும். இது வேணும்னா நம்ம பாதுகாத்து இதிலிருந்து கதிரை அறுக்கலாம். ஆனால் பயங்கரமான பாதுகாப்பாக இருக்கணும். இல்லை தேவையில்லைன்னா நம்ம மாட்டுக்கு மட்டும் அறுத்து அதை காய போட்டு கட்டி வச்சுக்கிட்டோம்னா எந்த நேரத்துலையும் நம்ம வைக்க போடுற மாதிரி மாட்டுகளுக்கு அள்ளி போடலாம். ஒரு சத்தான உணவு இது. அவ்வளோதான். இன்னும் ஒரு 20-25 நாள் வந்து கடலை பிடிங்கிடலாம். இன்னும் அழிவு தான் ரொம்ப போகுது. நம்மளோட உழைப்புக்கும் அதில் உள்ள ஆதாயத்துக்கும் பார்த்தோம்னா சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் வந்து விவசாயம் வந்து செய்யணுன்ற ஒரு கட்டாயத்துன்றதுனால நம்ம விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். ஆமாம், நன்றி விவசாய சொந்தங்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். விவசாயம் பிடிச்சவங்க ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.